ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னா திருக்கோயில்கிட்ட வந்துட்டோம். இங்கே பாருங்கள்,
Make a U-turn, then turn right.
இங்கே பாருங்க, இருக்குது. இதான் முடிக்கிறதுக்கு கண்டிப்பாக ஒரு மூணு ரெண்டு மூணு வருஷம் ஆயிரும். அப்புறம் எர்த்ஒர்க்ஸே ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. பணிகள் எதுவும் நடக்கலை அந்த சைடில். ஸோ இங்கே பாருங்கள், ஆ இது முடிச்சிட்டாங்க. அந்த சைடும் பிரிட்ஜும் முடிச்சாச்சு. திருக்கோயில்கிட்ட நம்ம வந்துட்டோம்.
Take the next right, then your destination will be on the left.
So இங்கே பாருங்கள், ஆர்இபி முடிச்சிட்டாங்க. பக்கத்தில் ஒரு பிரிட்ஜு, அது முன்னாடியே முடிச்சாச்சு போல். இங்கே பாருங்கள், ஸோ அந்த பிரிட்ஜு, இந்த பிரிட்ஜு மேலே தான் வருது. அப்புறம் அதுக்கப்புறம் ஒன்றும் வேலை நடக்கலை. அப்படியே போய் பார்ப்போம். எவ்வளோ நல்லா பெரிய ஆர்யூபி முடிச்சிருக்காங்க. இங்கே பாருங்கள். ஸோ பாருங்கள்,
Your destination is on the left.
பிரிட்ஜெலாம் கட்டி முடிச்சிட்டாங்க. ஸோ வேலைக்காக இந்த ரைட்டில் இது பண்ணி வச்சுருக்காங்க. அப்படியும் போய் பார்ப்போம். இது திருக்கோயில்கிட்ட வருது. இந்த இந்த இடத்த தேடி அலையிறதுக்குள்ளே ரொம்ப கஷ்டமாகிடுச்சு. ஸோ இங்கே பாருங்கள், கீழே இந்த பிரிட்ஜெலாம் அப்படியே கட்டி முடிச்சிட்டாங்க. ஸோ கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணதுக்காக இந்த இடத்துல இது பண்ணி வச்சுருக்காங்க. நம்ம மேலே ஏறி போய் பார்ப்போம்.
எல்லாம் முன்னாடியே கட்டி முடிச்சிட்டாங்க. எல்லாம் மேலே ஃபுல்லாக உங்களுக்கு மணல் ஏற்ற வேண்டியிருக்கு. ஸோ பிரிட்ஜெல்லாம் கட்டி முடிச்சிட்டாங்க. ஸோ அங்கே பாருங்கள், இன்னும் எதுவும் பணிகள் நடந்த மாதிரி நமக்கு தெரியல. கண்டிப்பாக மூணுலேருந்து நாலு வருஷம் ஆயிரும் போல். ஏன்னா மணல் ஃபுல்லாக இவ்வளோ ஏற்றணும் உங்களுக்கு. இங்கே பாருங்கள், அந்த பிரிட்ஜு வரைக்கும் ஏற்றணும். அதெல்லாம் முடிப்பதற்கு இப்போ வரைக்கும் முடிப்பதற்கு வாய்ப்புகள் இல்லை. ஒரு வருஷத்துக்குள்ளே முடிக்க முடியாது. பாருங்கள், இன்னும் எதுவும் நடக்கலை. அதுக்கப்புறம் நான் உங்களுக்கு ஜூம் பண்ணி காமிக்கிறேன். இன்னும் எந்த பணிகளும் இந்த சைடில் இன்னும் நடக்கலை, எல்லாம் அப்படியே இருக்குது. நீங்களே பார்த்துக்கோங்க. திருக்கோலை கிட்டே எடுத்திருக்கோம். அப்படியே முடிச்சா இன்னும் கொஞ்சம் காமிக்கிறேன் உங்ககிட்ட. ஆனால் அந்த பணிகள் இன்னும் நடைபெறவில்லை. இது போட்டிருக்கோம்னு நினச்சேன், கொஞ்சம் மேலே ஏதாவது பணிகள் நடக்கும்னு. ஒன்றும் நடந்த மாதிரியே தெரியல. அதான் அங்கே பாருங்கள், அதான் கட்டி முடிச்சாச்சு. ஏன்னா முன்னாடியே கட்டி முடிச்சாச்சு. பட் மணலை தூக்கி இது வரைக்கும் ஏற்றணும் மேலே. அதுதான் இருக்கிறதுலே ஹைலைட்டு. எல்லாம் ஃபுல்லாக உயரமாக ஏற்றணும். அந்த அளவுக்கு வேலைகள் இன்னும் நடக்கலை. கண்டிப்பாக.